அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி. ஓம் கருணைக்கடலே கந்தா போற்றி. சரவண பவநிதிங்க திருவேங்கடத்து திருப்புகழ். முருகரை ரொம்ப அவர்கிட்ட போகிற மாதிரி அப்படி உருகி பாடியிருக்காருங்க. நமக்கு ஜனன மரணமெல்லாம் நீங்கி அந்த சிவப்பேறு கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பாடியிருக்காரு. வாங்க எல்லாம் சேர்ந்து பாடலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர எனபோது தமிழினில் உருகிய அடியவரிடமுரு ஜனன மரணமதை ஒளிவர சிவமுற தருப்பினி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழி பொலி ஒரு தனி முதலென வருகரி திருமுகர் துணை கொளும் இளையவ கவிதை அமுத மொழி தருபவர் உயிர் பெற அருள் நேயா. கடலுலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகமிணைய துள கலியவும் நிலை பெற கதியும் உனது திருவடி நிழல் தருவது ஒரு நாளே. திரிபுரம் ஏறி செய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகு உயர் சிவகிரியிலும் வட மலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிரமல மொழிய தினகரனெனவரு பெருவாழ்வே. அரவணை மிசை துயில் நரகரி நெடியவ மருகனெனவரும் அதிசயமுடையவ அமளி விமலி வரை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடுகிடுவென வறுமையில் இன்னி தொழிற் சடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் ஹரஹர சிவ சிவ பெருமாளே. அதல விதல முதல் கிடுகிடுகிடுவென வறுமையில் இன்னி தொழிற் சடுமையில் நடுவுற அழகினுடன் அமரும் ஹரஹர சிவ சிவ பெருமாளே. ஓம் முருகாசரணம்.